வணக்கம். தந்தையின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் காலமானார். 7 நாட்கள் துக்கம் அனுசரிப்பு. அரசு நிகழ்ச்சிகள் ரத்து. தலைசிறந்த தலைவர்களில் ஒருவரை இந்தியா இழந்துவிட்டதாக பிரதமர் மோடி இரங்கல். அமைதியான ஆழ்ந்த சிந்தனை கொண்ட மன்மோகன் சிங்கின் தலைமை பண்பு பொது வாழ்வில் மிகவும் அரிதானது என முதல்வர் புகழாரம். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவு நாட்டிற்கே பேரிழப்பு என பாஜக தேசிய தலைவர் JP Nadda இரங்கல். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட தலைவர்களும் இரங்கல். திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சி குமரியில் 30ஆம் தேதி துவக்கம். 3 நாட்கள் நடைபெறும் நிகழ்வில் முதல்வர் பங்கேற்பு. மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் மீது 8 பிரிவுகளில் வழக்கு பதிவு. ஏற்கனவே 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது மேலும் 4 பிரிவுகளில் வழக்கு. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை CBI விசாரிக்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். மாணவி பாலியல் விவகாரத்தை கண்டித்து இனிமேல் காலணி அணிய மாட்டேன், 48 நாள் விரதம் இருக்கப் போவதாகவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஜனவரி 16ஆம் தேதி நடைபெறும். 14ஆம் தேதி அவனியாபுரத்திலும் 15ஆம் தேதி பாலமேட்டிலும் ஜல்லிக்கட்டு நடைபெறும் எனவும் விழாக்குழு அறிவிப்பு. பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் விராட் கோலிக்கு 20% அபராதம். ஆஸ்திரேலிய இளம் வீரருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் BCCI நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவு காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் காலமானார். அவருக்கு வயது 92. மன்மோகன் சிங் திடீரென்று சுயநினைவை இழந்ததால் உடனடியாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தொடர்ந்து கவலைக்கிடமான நிலையில் இருந்த அவர் இரவு 8 மணிக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் தீவிர முயற்சி மேற்கொண்ட போதிலும் இரவு 9:51 மணிக்கு சிகிச்சை பலனின்றி அவர் காலமானார். சிறந்த பொருளாதார நிபுணராக விளங்கிய மன்மோகன் சிங் டெல்லி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர், நிதி அமைச்சகத்தின் தலைமை பொருளாதார ஆலோசகர், நிதித்துறை செயலர், திட்டக்குழுவின் துணைத் தலைவர், ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் என பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். மேலும் நாட்டின் பிரதமராக 2 முறை பதவி வகித்த அவர் நரசிம்மராவ் தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் நிதி அமைச்சராகவும், வாஜ்பாய் தலைமையிலான மத்திய அரசு ஆட்சியிலிருந்தபோது மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். புகழ்பெற்ற தலைவரை இழந்ததற்காக ஒட்டுமொத்த இந்தியாவை வருந்துவதாக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரது இரங்கல் பதிவில் ஏழ்மையான பின்னணியிலிருந்து அனைவராலும் மதிக்கக்கூடிய பொருளாதார நிபுணராக முன்னேறியவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். நிதியமைச்சர் உட்பட பல்வேறு உயர் பதவிகளை வகித்து நாட்டின் பொருளாதார கொள்கையில் பல ஆண்டுகளாக முத்திரை பதித்தவர் எனவும், பிரதமரான பிறகு பொதுமக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த விரிவான முயற்சிகளை மேற்கொண்டதாகவும் போற்றியுள்ளார்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் பேரறிவும் தொண்டும் எதிர்கால தலைமுறைகளுக்கு ஊக்கமூட்டி வழிகாட்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். தனது ஆலோசகரையும் வழிகாட்டியையும் இழந்து தவிப்பதாக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் இரங்கல் தெரிவித்துள்ளார். அதேபோல் பாஜக தேசிய தலைவர் JP Nadda, மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட தலைவர்களும் மன்மோகன் சிங் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவையொட்டி இன்று திட்டமிடப்பட்டிருந்த அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அவரது மறைவையொட்டி தேசிய அளவில் 7 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் அவருக்கு முழு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. மேலும் மன்மோகன் சிங்கிற்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக காலை 11 மணிக்கு மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இலவச வேட்டி சேலைகளை ஜனவரி 10ஆம் தேதிக்குள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்ப கைத்தறித்துறை அறிவுறுத்தியுள்ளது. 2025 பொங்கல் பண்டிகைக்கு 1,77,00,000 சேலைகளும் 1,77,00,000 வேட்டிகளும் வழங்கப்பட உள்ளன. இந்த திட்டத்தை செயல்படுத்த ஏற்கனவே 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு நெசவாளர்களுக்கு முன்பணம் வழங்கப்பட்டுள்ளது. 2.5 லட்சம் நெசவாளர்களிடமிருந்து பெறப்பட்ட இலவச வேட்டி சேலைகளை கிடங்கு மற்றும் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஜனவரி 10ஆம் தேதி அவற்றை ரேஷன் கடைகளுக்கு அனுப்ப கைத்தறித்துறை அறிவுறுத்தியுள்ளது. சமூக விரோதிகளின் கூடாரமாக ஆளும் திமுக திகழ்கிறது என்பதற்கு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்தேறிய பாலியல் சம்பவமே சான்றாக அமைந்துள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மாணவியை சீரழித்ததாக கைதான சரித்திர பதிவேடு குற்றவாளி ஞானசேகரன் திமுக உறுப்பினர் என்று தகவல் வெளியாகியுள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், அண்ணா பல்கலைக்கழகத்தில் CCTV வேலை செய்யவில்லை என சொல்லப்படுவது சர்க்கரையை எறும்பு தின்றது, சாக்குப்பையை கரையான் தின்றுவிட்டது என சொல்வது போலிருக்கிறது என விமர்சித்தார். திமுக அரசை கண்டித்து இன்று மாநிலம் தழுவிய போராட்டத்திற்கு அதிமுக அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பெண்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க அரசு தவறிவிட்டது என குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்பட்டவர் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது என அமைச்சர் ரகுபதி விளக்கமளித்துள்ளார். நாடு முழுவதும் பாஜக ஆட்சி செய்யும் மாநிலங்களில் பெண்கள் மீது அதிக அளவில் வன்கொடுமை நடப்பதாக குற்றம் சாட்டிய அவர், அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி சம்பவத்தை மறைக்க முயன்றார்கள் எனவும் விமர்சித்தார். மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளப் போவதாகவும் ஆட்சியிலிருந்து திமுக அகற்றப்படும் வரை காலணி அணியப் போவதில்லை என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆவேசமாக சபதம் எடுத்துள்ளார். FIR தகவலை பார்க்கும்போது ரத்தம் கொதிக்கிறது என்றும் வேற மாதிரிதான் இனி டீல் செய்யப் போகிறோம், ஒவ்வொரு வீட்டிற்கும் வெளியே ஆர்ப்பாட்டம் நடக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் சபதம் விரக்தியிலும் ஆற்றாமையிலும் எடுத்த சபதமாகவே தெரிகிறது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் வன்னியரசு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் செருப்பு அணிவதற்கும் ஆட்சி மாற்றத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக ஆட்சியை அகற்றும் வரை செருப்பு அணிவதில்லை என்கின்ற அண்ணாமலையின் சபதம் விரக்தியிலும் ஆற்றாமையிலும் எடுத்த சபதமாகவே தெரிகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள நெருக்கடியே இந்த விரக்திக்கு காரணம் என்றும் செருப்பு சவுக்கு என எத்தனை சபதமிட்டாலும் வரும் 2026ஆம் ஆண்டிலும் திமுக ஆட்சியே தொடரும் என்றும் அந்த பதிவில் வன்னியரசு தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மீது கூடுதலாக 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி ஞானசேகரன் மீது 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அவர் மீது கூடுதல் பிரிவுகள் சேர்க்கப்படும் என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஒருவரை சட்டவிரோதமாக அடைத்து வைத்தல் அல்லது தடுத்து வைத்தல், தனிப்பட்ட தகவல்களை வெளியிடுவேன் என மிரட்டுதல், தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக கையாளுதல் உள்ளிட்ட பிரிவுகளில் கூடுதலாக ஞானசேகரன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பணிபுரியும் இடங்களில் பெண்களுக்கு ஏற்படும் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான புகார்களை தெரிவிக்க 5498 இடங்களில் பிங்க் பெட்டிகளை அமைத்தது திராவிட மாடல் அரசு என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர் திமுக ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதற்கு தேசிய மகளிர் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ளது. மாணவி வல்லுறவு செய்யப்பட்ட விவகாரத்தை தேசிய மகளிர் ஆணையம் தானாக முன்வந்து விசாரிக்க தொடங்கியுள்ளது. 19 வயது மாணவிக்கு நடந்த இந்த கொடூரமான செயலை கடுமையாக கண்டிக்கிறது என்றும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் நீதிக்கான போராட்டத்தில் உடன் நிற்கிறது என்றும் தேசிய மகளிர் ஆணையம் தமது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ளது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி ஜனவரி 16ஆம் தேதி நடைபெறும் என விழாக்குழு அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் வரும் 14ஆம் தேதி அவனியாபுரத்திலும், 15ஆம் தேதி பாலமேட்டிலும், 16ஆம் தேதி உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியும் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான அழைப்புதலை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் வெளியிட்டுள்ளது. வரும் 16ஆம் தேதி தமிழர்களின் வீர விளையாட்டான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெற இருப்பதால் இளைஞர்களும் பொதுமக்களும் அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்க அன்புடன் அழைப்பதாக அழைப்புதலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். இந்த ஆண்டு 14 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 7 சிறுவர்கள், 10 சிறுமிகள் உட்பட மொத்தம் 17 குழந்தைகள் இந்த விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த ஜனனி நாராயணன் என்ற 14 வயது சிறுமிக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முன்னேற்றத்தில் இளைஞர்களின் ஆற்றல் எப்போதும் பெரும் பங்கு வகிக்கிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். வீர்பால் திவஸ் தினத்தை முன்னிட்டு டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுபோஷித் பஞ்சாயத்து திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் பால் புரஸ்கார் விருது பெற்ற குழந்தைகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, நாட்டில் சிறியவர் பெரியவர் என்று யாரும் இல்லை என்பதை அரசியலமைப்பு சட்டம் கற்பிக்கிறது என தெரிவித்தார்.
பீகாரில் அரசு பணிக்கான தேர்வு வினாத்தாள் கசிந்ததாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தேர்வர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டதற்கு ராகுல்காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். ஏகலைவனின் கட்டை விரல் துண்டிக்கப்பட்டது போல வினாத்தாள் கசிவால் நாட்டில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் விரல் துண்டிக்கப்படுகிறது என மீண்டும் குறிப்பிட்டிருக்கும் அவர், பீகார் பாஜக கூட்டணி அரசாங்கம் தோல்வியை மறைக்க மாணவர்களை அடித்து விரட்டியிருக்கிறது என விமர்சித்துள்ளார். மாணவர்கள் எதிர்காலத்தோடு விளையாடுவதை பொறுத்துக்கொள்ள முடியாது எனவும் மாணவர்களுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்வோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் பிஜாப்பூரில் உள்ள கோமட்பள்ளி பகுதியில் அமைந்திருந்த நக்சல்களின் நினைவுச் சின்னத்தை பாதுகாப்பு படையினர் மற்றும் STF cobra படையினர் இணைந்து குண்டு வைத்து தகர்த்து எறிந்தனர். இதற்கு வரவேற்பு தெரிவித்து சத்தீஸ்கர் முதல்வர் விஷ்ணு தியோசாய் நக்சல் இல்லாத மாநிலம் என்பதை நோக்கி முன்னேறி வருவதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் பாலஸ்தீன ஊடகத்தைச் சேர்ந்த 5 செய்தியாளர்கள் உயிரிழந்திருப்பதாக காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வருகிறது. அல் அப்தா மருத்துவமனை வளாகத்தில் இஸ்ரேல் விமானப்படை வீசிய ஏவுகணையில் செய்தியாளர் வாகனம் என குறிப்பிடப்பட்டிருந்த கார் எரிந்துள்ளது. இதற்கிடையே காரில் பயங்கரவாதிகள் இருப்பது உறுதி செய்ததும் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. தெலங்கானாவில் இனி சிறப்பு காட்சிகள் இல்லை என திரையுலக பிரதிநிதிகள் கூட்டத்தில் முதல்வர் ரேவந்த் ரெட்டி தெரிவித்தார். ரசிகர்களை கட்டுப்படுத்துவது பிரபலங்களின் பொறுப்பு என்றும் சட்டம் ஒழுங்கில் எந்த சமரசமும் இல்லை என்றும் தெரிவித்த அவர், சமூக பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சில ஹீரோக்களைப் போல அரசியலில் தனது அணுகுமுறையும் வித்தியாசமானது என்றும் தனக்கு தனிப்பட்ட விரோதம் இல்லை என்றும் விளக்கினார். புஷ்பா 2 திரைப்படம் வசூல் சாதனை படைத்துள்ளதாக படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். அல்லு அர்ஜுன் நடிப்பில் வெளியான புஷ்பா 2 திரைப்படம் உலகம் முழுவதும் 1705 கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்திய சினிமாவில் அதிவேகமாக 1700 கோடி வசூலை கடந்த முதல் படம் என்ற சாதனையை புஷ்பா 2 பெற்றுள்ளது. படக்குழுவினர் சில சர்ச்சைகளை எதிர்கொண்டாலும் படத்தின் வணிகத்திற்கு எந்த பாதிப்பும் நிகழாமல் தொடர்ந்து வசூலை குவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. தயாரிப்பாளர் சங்கத்தினர் தங்களை எதிரி போன்று பிம்பத்தை உருவாக்குவதாக பெப்சி அமைப்பின் தலைவர் RK Selvamani தெரிவித்துள்ளார். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அனுப்பிய கடிதத்திற்கு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் சார்பாக பெப்சி யூனியன் தலைவர் RK Selvamani அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் தயாரிப்பாளர்கள் கூட்டத்தில் பிரச்சினைகளை பற்றி விவாதிக்காமல் பெப்சி மீதை குற்றம் சொல்லிக் கொண்டே இருப்பது நியாயமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தனுஷ், சிம்பு உள்ளிட்ட சில நடிகர்கள் மீது ரெட் கார்டு மற்றும் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள 300 பேருக்கும் ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது என்ற ஒப்பந்தங்களை தவிர மற்ற அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக செல்வமணி சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது தலைவர் மற்றும் பெரும்பான்மையான செயற்குழு உறுப்பினர்கள் இல்லாமல் அவசர பொதுக்குழு என்ற பெயரில் ஒரு கூட்டத்தை நடத்தி பெப்சியை கலங்கப்படுத்தி இருப்பதாகவும் விமர்சித்துள்ளார். மேலும் தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளி ராமசாமி மீது உள்ள நன்மதிப்பின் காரணமாக இதுவரை பொறுமை காத்து வருவதாகவும் இனியும் தங்களால் பொறுத்துக்கொள்ள இயலாது என்றும் செல்வமணி தெரிவித்துள்ளார். உலக செஸ் சாம்பியன் குகேஷ் நடிகர் ரஜினிகாந்தை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். போயஸ் கார்டனில் உள்ள இல்லத்திற்கு குகேஷை அழைத்து வாழ்த்திய ரஜினிகாந்த் அரை மணி நேரம் கலந்துரையாடினார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள குகேஷ், ரஜினியின் அன்பான வாழ்த்துகளுக்கும் நேரத்தை செலவிட்டதற்கும் நன்றி எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய இளம் வீரர் சாம் கோன்ஸ்டாஸுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இந்திய வீரர் விராட் கோலிக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. களத்தில் சாம் கோஸ்டாஸ் மீது மோதிய கோலி அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்நிலையில் விதிமீறலில் ஈடுபட்டதாக கோலிக்கு போட்டி ஊதியத்திலிருந்து 20% அபராதமும் ஒரு டிமெரிட் புள்ளியும் வழங்கியிருப்பதாக ICC தெரிவித்துள்ளது. விராட் கோலி எதிர்பாராத விதமாக தன் மீது மோதி இருக்கலாம் என ஆஸ்திரேலிய வீரர் கோன்ஸ்டாஸ் கூறியுள்ளார். நெருக்கடியான நேரத்தில் இதுபோன்று நடைபெறும் என்றும் இருவரும் அப்போது உணர்ச்சி வயப்பட்டு காணப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கோலி மோதியதை தான் உடனே கவனிக்கவில்லை என்றும் கிரிக்கெட்டில் இதுபோன்று நடைபெறும் என்றும் சாம் கோன்ஸ்டாஸ் கூறியுள்ளார். டிசம்பர் 31ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல், தெற்கு ஆந்திர வட தமிழக கடலோர பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுகுறைந்து பிறகு வலுவிழந்தது. இதையடுத்து வரும் 31ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் காலமானார். 7 நாட்கள் துக்கம் அனுசரிப்பு. அரசு நிகழ்ச்சிகள் ரத்து. தலைசிறந்த தலைவர்களில் ஒருவரை இந்தியா இழந்துவிட்டதாக பிரதமர் மோடி இரங்கல். அமைதியான ஆழ்ந்த சிந்தனை கொண்ட மன்மோகன் சிங்கின் தலைமை பண்பு பொது வாழ்வில் மிகவும் அரிதானது என முதல்வர் புகழாரம். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவு நாட்டிற்கே பேரிழப்பு என பாஜக தேசிய தலைவர் JP Nadda இரங்கல். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட தலைவர்களும் இரங்கல். திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சி குமரியில் 30ஆம் தேதி துவக்கம். 3 நாட்கள் நடைபெறும் நிகழ்வில் முதல்வர் பங்கேற்பு. மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் மீது 8 பிரிவுகளில் வழக்கு பதிவு. ஏற்கனவே 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது மேலும் 4 பிரிவுகளில் வழக்கு. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை CBI விசாரிக்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். மாணவி பாலியல் விவகாரத்தை கண்டித்து இனிமேல் காலணி அணிய மாட்டேன். 48 நாள் விரதம் இருக்கப் போவதாகவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஜனவரி 16ஆம் தேதி நடைபெறும். 14ஆம் தேதி அவனியாபுரத்திலும் 15ஆம் தேதி பாலமேட்டிலும் ஜல்லிக்கட்டு நடைபெறும் எனவும் விழாக்குழு அறிவிப்பு. பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் விராட் கோலிக்கு 20% அபராதம். ஆஸ்திரேலிய இளம் வீரருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் BCCI நடவடிக்கை. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.